சொந்தம் இருந்தால் போதும் அம்மா, மொத்த பூமி எனக்கேதான் சொந்தம் அம்மா. பத்து மாசம் உள்ளிருந்தேன் பக்குவமா, பூமிக்கு நான் வந்ததென்ன குத்தம் அம்மா.
ஓகே, வணக்கம் அம்மா.
வணக்கம்.
என்ன பெயர் உங்களோட?
தங்கராணி.
என்ன பேர்?
தங்கராணி.
தங்கராணி. ஆ ஓகே. இன்றைக்கு என்ன விசேஷம்? பிறந்த நாள் என்ன? எத்தனாவது பிறந்த நாள்?
அறுபத்தி மூணு.
அறுபத்தி மூன்று. பார்த்தா அப்படி தெரிய இல்லையே, சும்மா சொல்கிறீங்களோ?
அறுபத்தி மூணு.
அறுபத்தி மூண்டா? அப்போ உங்களோட இந்த அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக கிஃப்ட் வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. யார் அனுப்பியிருப்பாங்க?
மகன் நிற்கிறார், மருமகன் மருமகன் நிற்கிறார், மகள் இருக்கிறான்.
மகன், மகள், மருமகள், இவ்வளோ பேர் இருக்கணும். எங்கே இருக்கணும் அவையெல்லாம்?
பிரான்ஸ்.
பிரான்ஸில். பிரான்ஸில் இருக்கணும். என்ன பெயர்?
அவ கார்த்தியா வசந்த், மற்றது ஜெயின்.
பேர் இல்லை, அந்த பேர் இல்லை, வேற இல்லையே. நீங்கள் சொன்னாக்கள் இருந்து வேற இல்லை. இங்கே யாழ்ப்பாணத்தில் யாரும் இல்லையோ?
இதுக்குன்னு
இருக்கினே செய்ய மாட்டேனியா? ஏன் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற செய்ய மாட்டேனமோ?
செய்வின
ம் ஆ அப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து செய்கிறேன்டா யார் ஆக்கள் இருக்கிறோம் தெரியலையோ? யோசிச்சு பாருங்க ஒன்று யாரா இருக்குமாண்டு. அப்பா யார் நினைக்கிறீங்க? யாழ்ப்பாணத்துல இருந்து யாரும் கொடுத்து விட்ருப்பீனமோ? தெரியலையே. சரி, வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்காக விஷ் பண்ணி அழகான ஒரு சாக்லேட் பொக்கே ஒன்று வந்திருக்குது. சரியா? சாக்லேட்னா பிடிக்குமோ? பிடி பிடிக்காது. ஏன் இவ்வளோ சாக்லேட் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா அது டெய்ரி மில்கில். அப்போ சுகர் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை தானே என்ன? அப்போ அதான் இவ்வளோ சாக்லேட் கொடுத்து விட்ருக்கீங்கன்னா வேணா. அப்போ சாக்லேட்லாம் கொடுத்து விட்றேன்டா. இதுக்கு முதல் இப்படி வந்திருக்கும் மகன் தான்.
மகன் தான் மகன் தான் கொடுத்தது.
இதுக்கு முதல் இப்படி ஏதாவது வந்திருக்கோ பிறந்த நாளுக்கு?
மருமகன்
மருமகன் அனுப்பினவர். அப்போ இந்த முறை முறை ஒரு மருமகன் அனுப்பியிருந்தா
இருக்கலாம்.
இருக்கலாம். அப்போ யாருண்டு ஷூரா சொல்ல இல்லாதானே. அப்போ வேற என்ன கிஃப்ட் வந்திருக்க மாட்டேன்? ஏதாவது ஐடியா இருக்கா? வேற என்னவா இருக்கும் தெரியல. அப்போ அடுத்ததாக வந்திருக்கிற கிஃப்டையும் பார்ப்போமா? நீ அம்மாண்ட பிறந்த நாளுடைய அம்மாவுக்காக எல்லாம் ஸ்பெஷலாக வந்திருக்கு. அடுத்தது அப்பாட்ட பிறந்த நாளுக்கு வரும் போல. அப்போ அதுக்குள்ள என்னவா இருக்குமாம்மா? உடுப்பா? சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போமே.
சாரி ஒன்று வந்திருக்கேண்ணே, அழகான சாரி ஒன்று வந்து பிடிச்சிருக்கா? இப்போ சாரி எல்லாம் அனுப்புறேன்னா மகனை அனுப்பினோம், ஒரு மகள்லாம் அனுப்பினா தெரியலையே. ஆ, சாரி எல்லாம் மகனுக்கு பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்க தெரியுமா?
ஓ கொடுப்பேன்.
யார் எடுப்பாரா? ஆ, விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் ஆ வீடியோக்காரரை எடுப்பாரா?
அது வீடியோக்காரன் எடுப்பேன்.
அப்போ அடுத்த கிஃப்ட் டைம் பார்ப்போமா உங்களுக்காக? ஓகே, உங்களுக்காக ஒரு சின்ன அன்பளிப்பு ஒன்று வந்திருக்கு. சரி, அதில் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் அன்பளிப்பு ஒன்று வந்திருக்குது. அப்போ கூடுதலாக உங்களுடைய நீங்கள் சொல்லக்கூடிய அண்ணா மகனை மட்டும்தான், மகன் மட்டும்தான், வேறு யாருமாவும் இருக்காது. சரி, ஓகே. அப்போ நாங்கள் அடுத்த கிஃப்ட் டைம் பார்ப்போமா? ஓகே, அம்மாவுக்காக ஒரு அழகான கேக்கும் வந்திருக்கு. சரியா, கேக்லேயும் அம்மாண்டு தான் போட்டு வந்திருக்கேனே. அப்போ அம்மாண்டு போட்டு மகன் மட்டும்தான். ஒரு இல்லை மகள்லாம் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருந்தா சரி. இதை அனுப்பி விட்டவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லிவிட போகிறீங்க? இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க தானே, அவங்களுக்கு என்ன சொல்லிவிட போகிறீங்க?
நன்றி நன்றி.
நன்றியா? அவ்வளோ தானே, வேற ஒன்றும் இல்லை. வேறு ஏதாவது ஸ்பெஷலாக சொல்லி விடுற மாதிரி? அப்போ கூடுதலாக உன்னோட மகன் தானண்டா, மகனுக்கு நீங்கள் என்ன சொல்லி விடுவீங்க? ம், சொல்கிறது ஒன்றும் இல்லையா? ஓகே, உங்களோட மகன் வந்து ஒரு விஷயம் சொல்லி விட்டவர். சரியா? உங்களோட மகன் சொன்னதை கேட்டுனீங்களா? போன வருஷம் உங்களோட பிறந்த நாளுக்கு போன வராம இப்போ போய் இப்போ ஒரு வருஷம் ஆயிட்டுது.
ஆமாம்.
அங்கே போய் அவரும் கஷ்டப்படுறாரு தான். நீங்களும் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அவரை அனுப்பி வச்சு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வளர்த்துனீங்க. ஸோ அதற்காக இந்த முறை வந்து அவரால் இயன்றது சின்னதாக உங்களுக்காக இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்கிறார். ஸோ உங்களை ஒன்றுக்கும் யோசிக்க வேணாமாம், கவலைப்பட வேணாமாம், அக்காவை பற்றியும் யோசிக்க வேணாமாம், தானே எல்லாரையும் பார்த்து கொள்வேணாம்னு சொல்லி சொல்கிறார். ஸோ அவர்கிட்ட இருந்து இப்படி ஒரு பதில் எதிர்பார்த்தனீங்களா?
இல்லை, அப்படித்தான் இருக்கிறேன். என்னத்த கவலையில தான் நான்
சரி, கவலைப்படக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும்னு தான் இதெல்லாம் கொடுத்து விட்டவர். இது எல்லாத்தையும் விட உங்களுக்காக இன்னொரு பெரிய கிஃப்ட் ஒன்றும் இருக்குது, அதையும் பார்த்துருவோமா என்ன வந்திருக்குண்டு. அதை அப்படி டேபிளில் தூக்கி வச்சு அதை ஓப்பன் பண்ணுங்க. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Amma.
சரி சரி, கடைசியாக வந்து உங்களோட மகனுக்கு நீங்கள் என்ன சொல்லிவிட ஆசைப்படுறீங்க? இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பிவிடுவார் உங்களோட மகன் தான். அப்போ அவருக்கு சொல்லி
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் சரியான பாசம் அவர். கஷ்டப்பட்டு தான் இதை அனுப்பி வச்சிருக்கிறார். அவருக்கு நன்றி.
அவருக்கு நன்றி. எவ்வளோதானா? சரி, ஓகே. நீங்கள் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும் தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்கேன். நீங்கள் ஹாப்பி தானே? சந்தோஷம் தானே? என்ன இப்போ நாங்களும் போயிட்டு வரோம். சரியா?